அண்மைச் செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு தற்போது குரல் பரிசோதனை சற்று நேரத்தில் துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள தடய அறிவியல் துறை அலுவலகத்தில் ஞானசேகரனுக்கு குரல் பரிசோதனை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள தடய அறிவியல் துறை அலுவலகத்தில் கைதான ஞானசேகரனுக்கு சற்று நேரத்தில் குரல் பரிசோதனை துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரல் பரிசோதனைக்காக புழல் சிறையிலிருந்து பாதுகாப்பாக ஞானசேகரன் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு இன்னும் சற்று நேரத்தில் குரல் பரிசோதனை தொடங்கிய தொடங்க உள்ளது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராம்குமார், வணக்கம். தற்போது சென்னை டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள தடய அறிவியல் துறை அலுவலகத்தில் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு குரல் பரிசோதனை தொடங்கியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
மோனிகா, சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்ட திமுக பிரமுகர் ஞானசேகரன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் அவரை வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு அதாவது அவருடைய குரல் பரிசோதனை செய்ய வேண்டும் என சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் இன்று ஒரு நாள் குரல் பரிசோதனை செய்ய சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இதற்காக புழல் சிறையிலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வேனில் கொண்டு வரப்பட்ட ஞானசேகரன் டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள தடய அறிவியல் துறைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சம்பவம் நடைபெற்ற கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஞானசேகரன் பேசிய ஆடியோக்கள் மற்றும் வீடியோக்கள் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் சேகரித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவருடைய செல்போனில் இருந்த குரலும் அதே போல ஞானசேகரன் குரலும் ஒன்றாக இருக்கிறதா என்பது குறித்து குரல் பரிசோதனையானது தற்போது தொடங்க இருக்கிறது. இதற்காக சிறப்பு மருத்துவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய குரல் பரிசோதனை தொடங்க இருக்கிறது. குறிப்பாக சம்பவம் நடைபெற்ற போது ஞானசேகர் திமுக பிரமுகர் ஞானசேகரன் யார் யாரெல்லாம் பேசினார் என்பது குறித்தும் இந்த அவர் தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் தொலைபேசியில் பேசிய நபர்கள் யார் யார் என்பது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போது ஞானசேகரனிடம் குரல் பரிசோதனையானது சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.